புரட்சி தமிழர் நேயர்களுக்கு வணக்கம். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற அவரோட எழுச்சி பயணத்துல முப்பத்தி ஓராவது நாள்ல வேலூர், திருவண்ணாமலை மாவட்டங்களை சுற்றுப்பயணம் மேற்கொண்டாரு. புரட்சி தமிழரோட எழுச்சி பயணத்துல ஆரணி, செய்யாறு, வந்தவாசி இந்த மூன்று சட்டமன்ற தொகுதிகள்ல அவர் சுற்றுப்பயணம் செஞ்சு மக்களை சந்திச்சாரு. முதலாவதா வேலூர் மாவட்டம் கனியம்பாடியில பேசின எடப்பாடியார் போதையால தமிழகத்தை சீரழிச்ச ஸ்டாலின் அரசோட கொடுமைகளை எடுத்துரைச்சாரு. போதை பொருட்களோட நடமாட்டம் அதிகரிச்ச காரணமா தான் தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு அடியோட சீரழிஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காரு. கடந்த நாலு வருஷத்துல டாஸ்மாக்ல மட்டும் இருபத்தி ரெண்டாயிரம் கோடி ஊழல் முறைகேடு நடந்திருக்கு. அதிமுக ஆட்சி அமைஞ்ச உடனே விவசாயிகளோட கோரிக்கை நிறைவேற்றப்படும். இந்தியாவிலேயே சிறப்பான கான்கிரீட் வீடுகள் ஏழை மக்களுக்காக கட்டி கொடுக்கப்படும். அதிமுக ஆட்சி அமைஞ்ச பின்னாடி திமுக முடுக்கிய நலத்திட்டங்கள் எல்லாமே செயல்படுத்தப்படும் சொல்லியிருக்காரு. இது தொடர்ந்து ஆரணியில பேசின எடப்பாடியார் நெசவாளர்களோட வாழ்வாதாரம் உயர்வு பெற அதிமுக ஆட்சி காலத்துல செஞ்ச பணிகளை எடுத்து சொன்னாரு. கொரோனா காலத்துல கைத்தறி நெசவாளர்களுக்கு ரூபாய் ஐந்தாயிரம் வழங்கப்பட்டது. நெசவாளர்களுக்கு அஞ்சு லட்சம் வரைக்கும் காப்பீடு வழங்கினது அதிமுக அரசு. மன்னராட்சி ஒழிக்கப்படவே இல்லை. கருணாநிதி, ஸ்டாலின், UDHAYANIDHI, இன்பநிதி இப்படி திமுகவுல மட்டும் மன்னராட்சி தொடருது. அதிமுக ஆட்சிய வீழ்த்த நினைச்ச கலைஞர் கருணாநிதியோட முயற்சிய முறியடிச்சிட்டு புரட்சி தமிழரோட ஆட்சிய நிலைநாட்டினாங்க அம்மா. திமுகவை வீழ்த்த தொடங்கப்பட்ட கட்சி அதிமுக. மக்களோட மக்களா அதிமுக இருக்கிறது. அதிமுகவை யாராலையும் வீழ்த்த முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. காவலர்களுக்கே பாதுகாப்பு கிடையாது. காவல்துறைக்கு இனி ராணுவ பாதுகாப்பு தான் கொண்டு வரணும். அதிமுக ஆட்சியில அஞ்சு லட்சம் பேருக்கு முதியோர் ஓய்வூதியம் வழங்கப்பட்டுச்சு. கிட்னிய கூட விட்டு வைக்க மாட்டாங்க. ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில மனுஷங்களையே விட்டு வைக்கல இந்த திமுக ஆட்சின்னு சொல்லியிருக்காரு. இந்தியாவிலேயே பயிர் காப்பீடு திட்டத்தின் மூலமா விவசாயிகளுக்கு அதிக இழப்பீடு தொகையை பெற்று தந்தது அதிமுக அரசு தான். அம்மாவோட தாலிக்கு தங்கம் திட்டத்தை நிறுத்திட்டு தமிழக மக்களை கடனாளியா மாத்துனதுதான் திமுக அரசோட சாதனைன்னு சொல்லியிருக்காரு. செய்யாறு தொகுதியில பேசின எடப்பாடியார் ஏழை மக்கள் பயன்பெற்று வந்த அம்மா மினி கிளினிக்கை மூடுனது திமுக. தொண்ணூத்தி எட்டு சதவீதம் தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டதா பச்சை பொய் பேசுற ஸ்டாலின் பத்து சதவீதம் கூட நிறைவேற்றவே இல்லை. அதிமுக கொண்டு வந்த நலத்திட்டங்களை ஸ்டிக்கர் ஒட்டி திறந்து வச்சவர் தான் ஸ்டாலின். அதிமுக கொடுத்த அழுத்தத்தால மகளிர் உரிமை தொகை கிடைச்சது. தூய்மை பணியாளர்களுக்கு கொடுத்த வாக்குறுதிய காத்துல பறக்க விட்ட கட்சி தான் திமுக. தூய்மை பணியாளர்களோட கண்ணீரை, வலிய, வேதனைய தமிழ்நாடே பார்த்து கலங்குது. அவங்க சிந்தின ஒவ்வொரு கண்ணீருக்கும் நீங்க பதில் சொல்லியே ஆகணும். சொல்ல வேண்டிய காலம் அவ்வளவு தூரம்லாம் இல்ல, இன்னும் எட்டு மாசம் தான் இருக்கு. ஆட்சி இருக்கிற அகங்காரத்துல அடாவடித்தனத்தை கட்டவிழ்த்து விட்ட ஸ்டாலின் அரசுக்கு தக்க பாடத்தை புகட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரே ஐந்தாண்டுல இரண்டு முறை விவசாய கடன் ரத்து செஞ்ச அரசு AIADMK அரசு. வரி மேல வரி போட்டு வாட்டி வதைக்கிற விடியா திமுக அரசு மேல மக்கள் கடும் கோபத்துல இருக்காங்க.
மக்கள் மனங்களை அறிஞ்சு செயல்படக்கூடிய அரசா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அமைய இருக்கக்கூடிய அதிமுக அரசு நிச்சயமா இருக்கும்னு சொல்லியிருக்காரு. இதை தொடர்ந்து வந்தவாசியில பேசின எடப்பாடியார் ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டுனால இன்னைக்கு ஏழை மாணவர்கள் மருத்துவராகியிருக்காங்க. நூறு நாள் வேலை திட்டம் பணியாளர்களுக்கு ஊதியம் தராம ஏமாத்துனது திமுக அரசு தான். அதிமுக ஆட்சி அமைஞ்சதுமே பெண்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கி தரப்படும். அதிமுக ஜாதிக்கும் மதத்துக்கும் அப்பாற்பட்ட கட்சி. அதிமுக விவசாயிகளோட நலனுக்காக செயல்படுத்திய திட்டங்கள் ஏராளமா இருக்கு. அதிமுக ஆட்சி அமைஞ்சதுக்கு அப்புறமா தரமான கான்கிரீட் வீடு கட்டி தரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. போட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்கறது மட்டும்தான் பொம்மை முதல்வரோட ஒரே வேலை. மன்னராட்சிக்கு முடிவு கட்டுவோம் அப்படின்னு சொல்லி தன்னோட உரையை இந்த இடத்துல முடிச்சிருக்காரு எடப்பாடியார்.